இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி நம்ம கொட்டாய்கிட்ட எப்பயுமே வச்சுருப்போம். குட்டி ஏதோ விதை போடுறாரு. குட்டி ஒரு நிமிஷம் நில்லுப்பா, பேர் சொல்லு,
முருகவேல்.
என்ன பண்ணுறா?
வெள்ளரி விதை போடுறேன்.
வெள்ளேரி விதை, பிஞ்சு வெள்ளேரி.
ம் ம்.
இது வருஷம் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ற மாதிரி விதையை கொஞ்சம் ஊற வச்சு பாஸ்போ பாக்டீரியா அசோஸ்பைரலம் அப்படின்றதில் ஊற வச்சு கொஞ்சம் மண் கலந்து வரிசை முறையில் விதைக்கிறோன்னு வச்சிங்களேன். வறட்சி முதல்ல நேற்று கொக்கி கலப்பையால் ஓட்டிட்டோம். நேற்று ஓட்டிட்டு அப்புறம் ரொம்ப ஈரம் போயிடக்கூடாது அப்படின்னு ஒரு ரெண்டு சால் இதால் ரொட்டவேட்டரால் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் இதை வரிசை முறையில் கொஞ்சம் லைன் லைனாக வரைச்சா என்னன்னாக்கா கொஞ்சம் இங்கே விதையை அங்கே கொட்டி தண்ணி இழுக்கட்டுன்ட்டு அந்த இதை பாஸ்போ பாக்டீரியா இதெல்லாம் வச்சோமா ஊற வச்சோமா. அது சப்போஸ் ஈரம் பத்தலைனா கூட அதில் உள்ள ஈரம் முளைக்க வச்சிரும். பூமியில் திட்டமான ஈரம், இந்த எள் உளுந்து வெள்ளரி இந்த மாதிரி தானியங்கள்லாம் விதைக்கும் போது பூமியில் ஓரளவுக்கு ஈரப்பதம் இருக்கிற அளவுக்கு விதைப்பாங்க. அதே மாதிரி ரொட்டவேட்டரும் சுற்றணும், ஓட்டணும். பூமியில் ரொம்ப மேடு பள்ளம் இல்லாத ஆக்கணும்னா முதல்ல கொக்கி கலப்பை ஓ போட்டு ஓட்டிட்டு கல்டிவேட்டர் அப்படின்னு போட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா இதால் விதைச்சிட்டு சரிவா அதை விதைச்சி விட்டு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கடைசியாக விதைச்சி முடித்ததுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு எடுத்தோம். விதைச்சிட்டா இது தை மாதம் ரொம்ப செலவில்லாத ஒரு பயிர். லைன் லைனாக எதுக்கு விதைக்கணும்னா இந்த வீடுறால களை ஃபுல்லாக எல்லாத்தையும் வந்து கொண்டுல வச்சு கொத்தினா ஏகப்பட்ட செலவாகும். அதனால் பிள்ளையாரை வேண்டிக்கினேன். இது திரவ அசோஸ்பைரில்லம். அதுக்கு அடுத்தது இது என்னன்னா திரவ பாஸ்போ பாக்டீரியா. இது ரெண்டுத்தையும் வச்சு ஊற வச்சு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் வெ விதை மூலமாக ஏற்படுற அந்த நோயெல்லாம் அது கட்டுப்படுத்தும். நல்லா அதுக்கு தாய்ப்பால் மாதிரி சத்தையும் கொடுக்கும். அதனால் அதை வச்சு விதைச்சிருன்றீங்க. மற்றபடி காக்காலாம் விருந்தாளியாக வந்திருக்கிறாங்க நமக்கு. இன்றைக்கி மாட்டு பொங்கல் அன்னைக்கு எப்பயுமே விதைக்கிறது வழக்கம். அன்றைக்கி விதைச்சோம்னா இப்போ நாற்பத்தஞ்சு நாளில் பிஞ்சு பறிக்கணும். ஏன்னா அந்த அமாவாசை பௌர்ணமி இந்த டைமில் தான் பூ எடுக்கும். பூ எடுக்கணும்னா பிஞ்சுலாம் நிறையா நின்று காய்க்கணும்னு வச்சிங்களேன். ஆனால் இது நாற்பத்தஞ்சு நாளில் மூணு மாதத்து பயிர் தாவரம் பூரா நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளில் பூ பிஞ்சு பிடிக்கும். அதனால் அந்த கணக்கு வச்சு விதைக்கிறது. அந்த டைமில் அமாவாசை வரும்போது நல்ல காய்ப்பு இருக்கும். அப்போ காய்க்கும்போது திரும்ப எடுத்து போடுறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.